அல்லாஹ் சொல்கின்றான், யா ஐயுஹன் நபியு. நிறைய வசனம் வரும். யா ஐயுஹன் நபி, நபி நபி என்று சொல்றோமே, நபி நபி என்று சொல்லி என்ன கருத்து? மறைமுகமான செய்திகளை அறிவிப்பவர். நபி என்றால் மறைமுகமான செய்திகளை எல்லாம் அறிவிப்பவர் நபி. யா ஐயுஹன் நபியு, அல்லாஹ்வை பற்றி அறிவிப்பவர். ஆலமுல் அர்வாஹ் என்று உலகம் இருக்குகிறது என்று அறிவிப்பவர். கபர் என்று ஒன்று உள்ளது என்று அறிவிப்பவர், அறிவித்தவர். அதற்கு பின் இப்படி இப்படி எல்லாம் வாழ்க்கை ஒன்று என்ற முழு தகவல்களையும் யாருக்குமே தெரியாத மறைமுகமான அறியாத செய்திகளை எல்லாம் எவர் அறிந்திருப்பாரோ அவருக்கு பெயர் நபி. அப்ப யா ஐயுஹன் நபியு என்று அல்லாஹ் தஆலா கூப்பிடுகிறான். யா ஐயுஹன் நபியு, நபியே நாயகமே என்று கூப்பிட்டு அல்லாஹ் கூப்பிடுறான். கூப்பிட்டு சொல்லுகின்றான், இன்னா அர்சல்நாக்க, நாம் உங்களை அனுப்பி வைத்துள்ளோம். நாம் உங்களை அனுப்பி வைத்துள்ளோம். அல்லாஹ் தான் அனுப்பி வைத்து, நபியாக அனுப்பி வைத்தது யாரு? அல்லாஹ். அப்படின்னா தெரியாத மற்றவர்களுக்கு, நபியாக இல்லாமல் இருப்பவர்களுக்கு தெரியாத விஷயமெல்லாம் தெரிவித்து கொடுத்து நபியாக அனுப்பினவன் நபியை அழைத்து சொல்கின்றான், இன்னா அர்சல்நாக ஷாஹிதன், உங்களை நாங்கள் ஷாஹிதாக அனுப்பியிருக்கின்றோம் என்று சொல்கிறான். உங்களை நாங்கள் ஷாஹிதாக அனுப்பியிருக்கின்றோம் என்றால், ஷாஹித் என்பதற்கு நாங்கள் சாட்சி சொல்பவர் என்று ஒரு கருத்து இருக்கிறது. எல்லோரும் உபயோகிக்கின்ற ஒரு கருத்து, பிரச்சனை இல்லை. அந்த கருத்தை நாமளும் வைத்துக் கொள்ளலாம். இன்னா அர்சல்நாக்க ஷாஹிதன், நாயகமே யா ரசூலல்லாஹ், உங்களை நாங்கள் சாட்சி சொல்பவராக அனுப்பியிருக்கின்றோம். என்னத்துக்கு சாட்சி சொல்ற? எதற்கு சாட்சி சொல்ற? யாருக்கு சாட்சி சொல்ற? அல்லாஹ் ஒருவன் உள்ளான் என்பதற்கு நீங்கள் தான் சாட்சியாளர், நீங்கள் தான் சாட்சி. நரகம் சுவனம் இருக்குகிறது என்பதற்கு சாட்சி நீங்கள் தான். மரணம் இருக்கிறது, மரணத்துக்கு முன்னர் இப்படி ஒரு வாழ்க்கை இருந்தது, ஆலமுல் அர்வாஹ் என்று ஒரு உலகம் இருந்தது, ஆலமுல் அஜிசாம், ஆலமுல் அர்ஹாம், ஆலமுல் பர்சக் என்கின்ற இப்படி இப்படி எல்லாம் உலகம் இருக்கிற மலக்குமார்கள் இருக்கிறார்கள், கிராமன் காத்திபின் இருக்கிறார்கள், சுவனம் நரகம் உண்டு, சிராத்துல் முஸ்தகீம் பாலம் இருக்கிறது, மீசான் இருக்கிறது என்று சொன்னதற்கு சாட்சி நீங்கள் தான். ஏன் சாட்சி ஒருவர் சொல்வதாக இருந்தால், ஒருவர் ஒரு விஷயத்துக்கு சாட்சியாளராக இருக்கிறதாக இருந்தால், அந்த சாட்சி சொல்கின்றவர் அந்த விஷயத்தை கண்ணால் கண்டிருக்க வேண்டும், கண்ணால் கண்டிருக்க வேண்டும். அதனால் தான் ஷாஹிதன் என்பதற்கு பார்வையாளர், சமூகம் அளிப்பவர் என்ற கருத்தும் உண்டு. சாட்சி சொல்லுபவர் நிகழ்ச்சி நடந்த இடத்தில் இருந்திருக்க வேண்டும். நிகழ்ச்சி கண்ணால் காணாதவர் சாட்சி சொல்ல முடியாது. அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் ஒருவன் இருக்குகிறான் என்பதற்கு சாட்சியாளர் என்றால், சுவர்க்கம் நரகம் இருக்கிறது என்பதற்கு சாட்சியாளர் என்றால், சாட்சியாளராக அனுப்பினவன் அல்லாஹ், உங்களை அப்படித்தான் நாம் அனுப்பியுள்ளோம் என்று அவன்தான் சொன்னான் என்றால், இவை எல்லாவற்றையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டார்களா இல்லையா? கண்டிருக்க வேண்டுமா இல்லையா? கண்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைத்தையும் கண்டார்கள். அவர்கள் காணாத எதுவும் இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைத்தையும் கண்டார்கள், காணாத எதுவும் இல்லை. எல்லாவற்றையும் அல்லாஹ் அவர்களுக்கு எதை எதையெல்லாம் அல்லாஹ் காண்பிக்க வேண்டும் என்று விரும்பினானோ அத்துணையையும் காண்பித்தான் இறைவன். அல்லாஹ்வை கண்டார்கள், சுவனத்தை கண்டார்கள், நரகத்தை கண்டார்கள், நபிமார்களை கண்டார்கள், தனக்கு முன் மரணித்த நபிமார்களை கண்டார்கள், கபரில் உள்ளவர்களை கண்டார்கள், கபரில் யார் யாருக்கு வேதனை உண்டென்று கண்டார்கள், என்ன நன்மையை செய்தால் என்ன கூலி உண்டு என்று கண்டார்கள், சுவனத்தில் என்ன கூலி இருக்கிறது, யார் என்ன பாவம் செய்தால் நரகத்தில் தீங்குண்டது என்ற முழு தகவல்களையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டார்கள். அதனால் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொன்னான், குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் ஒருவன் என்று சொல்வதற்கு நீங்கள் தான் தகுதியானவர்கள். கண்டது நீங்கள் தான். யாருக்கும் அல்லாஹ் தன்னை காண்பிக்கவில்லை இந்த உலகத்தில். எந்த ரசூலும் பார்த்ததில்லை, எந்த நபியும் பார்த்ததில்லை. மறுமையில் காண்போம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்ற நபிமொழிகளின் அடிப்படையில், குர்ஆனினுடைய ஆதாரத்தின் அடிப்படையில் முஃமினூன்கள் நாளை மறுமையில் இறைவனுடைய தரிசனம் பெறுவார்கள். அல்லாஹ்வுடைய தரிசனம் கிடைக்கும் நமக்கு இன்ஷா அல்லாஹ். ஆனால் இந்த உலகத்தில் தலைக்கண்ணால் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர வேறு எவரும், வேறு எந்த நபியோ, வேறு எந்த ரசூலோ, வேறு எந்த மலக்கோ தரிசித்ததில்லை, ஜியாரத்து செய்ததில்லை, கண்டதில்லை. அதனால் அல்லாஹ் ஒருவன் தான் என்பதை சொல்லுவதற்குரிய முழு தகமையும் முழு அதிகாரமும் உங்களுக்குத்தான் உள்ளது. இன் யா அய்யுஹன் நபியு, மறைமுகமான செய்திகளை அறிந்தவரே, மறைமுகமான செய்திகளை சொல்பவரே. அந்த நபியை யாரெல்லாம் ஈமான் கொள்ள வேண்டும், யாரெல்லாம் அந்த நபியுடைய அங்கிருந்த உதவிகளை பெற வேண்டும் என்று அல்லாஹ் விரும்பியிருந்தானோ அவர்களுக்கும் தன்னுடைய நுபுவத்தை கொடுத்தான். இவர்கள் எதை சொன்னார்களோ அதைத்தான் அவர்கள் எல்லா நபிமார்களும் சொன்னார்கள். எல்லா நபிமார்களும் சொன்ன செய்தி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை தான் தவிர நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லாத புது தகவல் ஒன்றை அந்த நபிமார்கள் யாரும் சொன்னதில்லை. ஏன்? அந்த நபிமார்கள் சொன்ன செய்தியெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களூடாகத்தான், அவர்கள் மூலமாகத்தான் அவர்களுக்கும் அந்த நசீபு கிடைத்ததே தவிர மற்றபடி அவர்களுக்கு சுயமாக கிடைத்த ஒன்று அல்ல என்பதனை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா யா அய்யுஹன் நபியு இன்னா அர்சல்நாக ஷாஹிதன் என்ற செய்தியை சொல்கின்றான். இப்பொழுதும் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் யார், நாம் என்ன அமல் செய்கின்றோம் என்ற முழு தகவல்களையும் மொத்தமாகவும் பார்த்திருந்தார்கள். இப்பொழுதும் என்னென்ன நடக்குகின்றதோ அத்துணையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். காண்பித்து கொடுப்பவன் அல்லாஹ், பார்க்க வைப்பவன் அல்லாஹ், பார்க்க வைப்பவன், அதை பார்க்குகின்ற சக்தியை கொடுப்பவன் இறைவனே தவிர அது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உண்டான சுய சக்தி கிடையாது. ஷாஹிதன் என்பது அல்லாஹ்வுடைய திருநாமம், ஷஹீத். அல்லாஹ்வுடைய அஸ்மாவுல் ஹுஸ்னாவில் ஒரு அல்லாஹ்வுடைய 99 திருநாமங்களில் ஒரு திருநாமம் ஷஹீத். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாஹித். ஷஹீது ஷாஹிது ரெண்டுக்கும் ஒரே கருத்தம் தான். அலீம் ஆலிம், ஆலிம் அலீமே போன்று ஷாஹிது ஷஹீது. அப்ப அல்லாஹ் ஷஹீது என்றால் மறைவில்லாமல் அனைத்தையும் பார்ப்பவன், மறைவில்லாமல் அனைத்தையும் அறிந்தவன் என்ற கருத்து அல்லாஹுடைய திருநாமம். அந்த திருநாமத்தை, அந்த தன்னுடைய திருநாமத்தை எதுவும் ஒளிவு மறைவில்லாமல் பார்ப்பவன், பார்த்து கொண்டிருப்பவன், அறிபவன் என்ற தன்னுடைய திருநாமத்தை தானே சூட்டினானே தவிர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களாக சூட்டிக் கொண்ட பெயரும் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு சூட்டிக் கொண்ட பெயர் இல்லையே. ஷாஹித் என்பது அல்லாஹ் சூட்டிய பெயர். தன்னுடைய பெயரை அல்லாஹ் சூட்டி வைத்திருக்கின்றான் என்றால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒளிவு மறைவு இல்லாமல் தூரம் கிட்ட என்கின்ற வித்தியாசம் இல்லாமல் எல்லாவற்றையும் பார்த்தார்கள், பார்த்து கொண்டிருப்பார்கள், பார்த்து கொண்டே இருக்குகிறார்கள் என்ற செய்தி வல்லவன் அல்லாஹ் தஆலா நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, யா அய்யுஹன் நபியு இன்னா அர்சல்நாக ஷாஹிதன் வ முபஷ்ஷிரன் வ நதீரா என்று அங்கால இந்த செய்தியை யார் நம்புகின்றாரோ, நாயகமே நீங்கள் நபியாக இருக்குகின்றீர்கள் என்றால் மறைவான செய்தியை அறிபவர் என்று அர்த்தம் புரிய வேண்டும். நாயகமே நீங்கள் மறைவான செய்தி அறிந்த நபியாக இருக்குகின்ற நீங்கள் எது நடந்ததோ, நடந்து கொண்டிருக்கிறதோ, நடக்கப் போகிறதோ அத்தனையும் திரையின்றி, திரை ஒளிவு மறைவு இன்றி பார்க்குகின்ற வல்லமை கொண்ட ஷாஹிதாக நாங்கள் உம்மை அனுப்பியிருக்கின்றோம் என்ற செய்தியை யார் விசுவாசம் கொள்வாரோ, யார் அதை மனப்பூர்வமாக சந்தேகத்துக்கிடமின்றி ஏற்றுக்கொள்வாரோ அவருக்கு சுவனம் உண்டு என்று நீங்கள் சுப செய்தி சொல்லுங்கள். வ முபஷ்ஷிரன், நீங்கள் சுப செய்தி சொல்லுங்கள். நீங்கள் சுப செய்தி சொல்லுகின்றவர்களாகவும் நாங்கள் அனுப்பியிருக்கின்றோம். இல்லை இல்லை, அப்படியெல்லாம் இல்லாமல் இவர் ஒரு மனிதர், இவர் ரசூல் என்றால் என்ன, இவரும் ஒரு மனிதர் தானே, நானும் மனிதன் தானே, எனக்கு தெரியாதது அவருக்கு எப்படி தெரியும், அது எப்படி அல்லாஹ் தானே திரையின்றி பார்ப்பவன், ஒளிவு மறைவின்றி அறிபவன், நடந்தது நடந்து கொண்டிருப்பவை நடக்கப் போவை எல்லாம் அல்லாஹ் ஒருவனுக்குத்தானே தெரியும், அது எப்படி ரசூலுக்கு தெரியும் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தரம் தாழ்த்துகின்ற விதத்தில் யாராவது சொல்லி பெருமானாரை அவமதிப்பானாக இருந்தால், வனதீரா இன்னா அர்சல்நாக ஷாஹிதன் வ முபஷ்ஷிரன் வ நதீரா, அத்தகையவர்களுக்கு கொடிய வேதனை உண்டென்றும் நீங்கள் எச்சரிக்கை செய்கின்ற நபியாக ரசூலாக நாங்கள் அனுப்பி உள்ளோம் என்ற செய்தியை வல்லவன் அல்லாஹ் தஆலா அந்த சூரத்துல் அஹ்ஸாப்
45, 46, 47, 48 போன்ற வசனங்களில் அல்லாஹு தாலா இது போன்ற செய்திகளை எங்களுக்கு சொல்லித் தந்து கொண்டிருக்கின்றான்.